நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை, இன்றைய வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் வேளையில் முன்னிலை பெறும் 13வது திருத்தம். அமைச்சர்களுக்கான வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வெளியாகிய அதிவிசேட வர்த்தமானி சஜித் தரப்பு குற்றச்சாட்டு. யாழில் இளம்பெண் எடுத்த விபரீத முடிவு. கண் நோயாளர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கோழி இறைச்சி குறித்து கடும் எச்சரிக்கை. வெள்ளையாக மாற முயற்சிப்பவர்களுக்கு எச்சரிக்கை. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். உவா மாகாணத்தில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்தியாவினால் அங்கீகரிக்கப்பட்ட இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தின் 13வது திருத்தம் மீண்டும் ஒருமுறை முன்னிலைப்படுத்தப்படுவதாக இந்திய ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. சிறுபான்மை தமிழ் சமூகத்திற்கு அரசியல் சுயாட்சியை வழங்குவதே இந்த திருத்தத்தின் நோக்கமாகும். இந்த நிலையில் வரலாற்று எதிர்ப்புகள் மற்றும் தொடர்ச்சியான சர்ச்சைகளுக்கு மத்தியிலும் தாம் தெரிவு செய்யப்பட்டால் 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். 1987 இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இருந்த திருத்தத்தை புறக்கணித்ததற்காக கடந்த கால தலைவர்களை பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். சஜித் பிரேமதாசவின் இந்த கருத்து தற்போது விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் தற்போதைய ஜனாதிபதியிடம் இருந்து இது தொடர்பான கருத்துக்கள் வெளியாகவில்லை. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16 வரை நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்கனவே அறிவித்துள்ளமை தொடர்பிலும் குறித்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கடந்த வாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வரியில்லா வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரத்தை கோரிய ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட ஆவணத்தை கையளித்துள்ளார். இருப்பினும் ஜனாதிபதியிடம் இருந்து இதுவரை பதில் வரவில்லை எனவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். வரியில்லா வாகன இறக்குமதிக்கு அனுமதி கோரி ஆவணத்தில் கையெழுத்திட்டவர்களில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த 116 எம்பிக்கள் இடம்பெற்றுள்ளனர். எவ்வாறாயினும் நாட்டில் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ள இவ்வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகன அனுமதி பத்திரம் பெறுவதை ஐக்கிய மக்கள் சக்தி கொள்கை ரீதியாக எதிர்ப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான லக்ஷ்மண் கிரியல தெரிவித்துள்ளார்.
இந்த வாகன அனுமதி பத்திரம் தொடர்பில் நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவில் கலந்துரையாடப்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எம்பிக்களுக்கு வரியில்லா உரிமம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒப்புதல் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் நிர்வாக அதிகாரங்களின் சேவை காலத்தை மேலும் 8 வருடங்கள் நீடிப்பதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 20க்கு 20 உலக கிண்ண போட்டிகள் நடைபெற்று வரும் காலப்பகுதியில் திடீரென இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை விளையாட்டுத்துறை அமைச்சரினால் வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானியின் ஊடாக கிரிக்கெட் சபையின் தலைவர் மற்றும் செயலாளர் 8 வருடங்கள் பதவி வகித்து அந்த பதவிகளை விட்டு வெளியேறியதன் பின்னர் மேலும் 16 வருடங்கள் நிறைவேற்று உறுப்பினர்களாக பணியாற்ற முடியும் என கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் எங்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் நீக்கப்படும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அராலி வடக்கு பகுதியில் இளம்பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. அராலி வடக்கு பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய சிவகரன் மயூரா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணின் தந்தையும் சகோதரனும் ஏற்கனவே உயிரிழந்துள்ள நிலையில் அவர் நேற்றைய தினம் உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் சடலம் மீதான பிரேத பரிசோதனைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கண் நோயாளர்களுக்கு சத்திர சிகிச்சையின் பின்னர் பயன்படுத்தப்படும் பிரெட்னிசோலன் கண் திரவத்தின் 21510 குப்பிகள் தரம் குறைந்ததாக காணப்பட்டதாக கணக்காய்வாளர் நாயகம் குறிப்பிடுகிறார். இந்த கண் திரவத்தை பயன்படுத்தியதன் மூலம் தேசிய கண் வைத்தியசாலையின் 2 நோயாளிகள் முழுமையாக பார்வையற்றவர்களாகவும் நுவரேலியா பொது வைத்தியசாலையின் சுமார் 15 நோயாளிகள் ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்திய நிபுணர் டாக்டர் ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இந்த பாரதூரமான எதிர்விளைவுகள் ஏற்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாகியும் அங்கவீனமுற்ற நோயாளர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட நட்டஈடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். எனவே தற்போதைய சுகாதார அமைச்சரும் செயலாளரும் இது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கோழி இறைச்சி நுகர்வு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை, குறிப்பாக வெள்ள நிலைமைகளினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பொதுப்பணியாளர் ஒன்றியம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கோழி இறைச்சி கொள்வனவு செய்யும் போது மக்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அண்மைய வெள்ள நிலைமைகளினால் மாசடைதல்களுக்கு உள்ளாகும் பண்ணை விலங்குகள் மூலமாக தொற்று நோய்கள் குறித்து இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பல கோழி பண்ணைகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டதாகவும் அவற்றில் பல கோழிகள் கொல்லப்பட்டதாக ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் அஜித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். வெள்ள நீரின் ஊடாக பல்வேறு நோய் கிருமிகள் பரவியிருக்கலாம் எனவும் எலிக்காய்ச்சல், வைரஸ் போன்றவை பரவியிருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். பாக்டீரியா தொற்று காரணமாக பண்ணைகளில் கோழிகள் உயிரிழப்பதாகவும் வெள்ளம் காரணமாக இவ்வாறான பாக்டீரியாக்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பரவியிருக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தில் கொல்லப்பட்ட கோழிகள் சில கடைகளில் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டதாகவும் அவ்வாறான சில கடைகளில் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக கோழி இறைச்சியின் தோல் பகுதி வெள்ளை நிறமாக வன்றி சிவப்பாக காணப்பட்டால் அவை வெள்ளத்தில் கொல்லப்பட்ட கோழிகளாக இருக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கிரீம்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அழகு சாதன பொருட்கள் எவ்வித கட்டுப்பாடுகளும் இன்றி சமூகத்தில் புழக்கத்தில் விடப்படுவதால் பாரிய சுகாதார பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு எதிரான சட்ட ஏற்பாடுகள் போதுமானதாக இல்லை எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வயது, பாலினம் என்ற வேறுபாடு இல்லாமல் சருமத்தின் நிறத்தை ஒளிர செய்ய பல்வேறு வகையான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கட்டுப்பாடற்ற அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஏனைய பொருட்களை பயன்படுத்துவதால் சுகாதார சிக்கல்கள் பதிவாகும் அபாயமும் அதிகரித்துள்ளதாக சுகாதார திணைக்களங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதற்கமைய அழகிற்காக பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் கிரீம்களில் அதிக செறிவு உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.